மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்ச்சினை ஓவலர அவ்வுணர்வு என் உள்ளத்து உறுமாறு அருள். அன்பார்ந்த ஆன்ம நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேத பிரார்த்தனைகள் என்ற தலைப்பில் வேதத்திலிருந்து ஒரு முப்பது நாற்பது மேற்கோள்களை தினமும் ஐந்து ஆறு என்கின்ற வகையிலே வெளியிட ஆசைப்படுகிறேன். வேதம் எல்லோருக்கும் பொதுவானது, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யஜுர்வேதம் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் ரெண்டாம் மந்திரம் வேதம் எல்லோருக்கும் பொது என்பதை அறிவிக்கிறது. மனித குலத்திற்கு நான் வேதத்தை அறிவிக்கிறேன், அறிஞர்கள் என்னை விரும்பட்டும், எனது இந்த விருப்பம் நிறைவேறட்டும் என்று ஒரு ரிஷி பாடுகிறார். எனது மானசீக தந்தையாக விளங்குகின்ற பாரதியார் வேதம் புதுமை செய், வேதம் புதுமை செய் என்ற ஒரு கட்டளையை இட்டிருக்கிறார். அந்த அளவிலே பாரதியாருக்காக அன்பு காணிக்கையாக இந்த வேத பிரார்த்தனைகளை உங்களுக்கெல்லாம் அறிவிக்கின்றேன். வேதம் என்றால் அறிவு என்று பொருள். உண்மையை தேடிய அறிஞர்கள் கடவுள் அருளால் தாங்கள் கண்டதையும் கேட்டதையும் மந்திரங்களாய் பாட அவை வேதமாயிற்று. ரிக், யஜுர், சாமம் என்ற நான்கு வேதங்களிலும் ஒவ்வொரு வேதத்திலும் சம்ஹிதை பகுதியில் உள்ள மந்திரங்களிலிருந்து சில மந்திரங்களை நாம் பார்க்க போகின்றோம். இவை மனித குலத்திற்கு மிகவும் தேவைப்படக்கூடியது. பிரார்த்தனைகளாக நான் இப்பொழுது ஒரு முப்பது நாற்பது பிரார்த்தனைகளை இங்கே வெளியிடுகின்றேன். தினமும் பார்ப்போம். சம்ஹிதை வேத வாக்கு என்றும் அழியாத உண்மை. இந்த பிரார்த்தனைகளை தினமும் படியுங்கள், சிந்தியுங்கள். வாழ்வில் வளமும் மன அமைதியும் பெருகும். வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். பிரார்த்தனைகள் ஒன்று ரெண்டு என்று பார்ப்போம். ஒவ்வொரு பிரார்த்தனையாக பார்ப்போம். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவர். இருப்பது ஒரே ஒரு இறைவன் தான். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. இருப்பது ஒரு இறைவன் தான். இறைவா, நீங்கள் எல்லோருக்கும் பொதுவானவர். ரிக்வேதம் எட்டாம் மண்டலம் அறுபத்தி அஞ்சாம் சூக்தம் ஏழாம் மந்திரம்.
அடுத்த மந்திரம் இறைவனுடைய தன்மையை சொல்லுகிறது. இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். நமக்கு தான் தெரியவில்லை. நாம் இறைவன் வெளிப்படுத்தினாலும் அதனை புரிந்து கொள்வதில்லை. புரிந்து கொள்பவன் புரிந்து கொள்கிறான். எவன் தேடுகிறானோ அவன் கண்டடைகிறான். இதுதான் உண்மை. வேதவியாசர் எல்லோருக்கும் பொதுவாக பாடியது பகு அதனை முனிவர்கள் பாடியதை வேதவியாசர் பறித்து எல்லோருக்கும் புரியும்படியாக செய்திருக்கிறார். நீங்கள் இந்த மந்திரங்களின் பொருள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் வேதவியாசரை வணங்கிவிட்டு இந்த வேத சம்ஹிதை நூல்களை எடுத்து படித்து பாருங்கள். உங்களுக்கு வேதவியாசரே வழி நடத்துவார். இது உண்மை. இறைவன் ஒருவனே. இந்து மதத்தை பொறுத்தவரையிலே நாம் ஆயிரம் தெய்வங்களை வழிபட்டாலும், நாங்கள் பல தேவதைகளை வழிபட்டாலும் அந்த வழிபாடெல்லாம் ஒரே ஒரு இறைவனையே சேரும் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள் இந்துக்கள். அது சாமவேதம் ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டாவது மந்திரமாக அமைந்துள்ளது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இறைவன் ஒருவனேங்கிற கருத்தை முதல்ல சொல்லின்னு இருக்கேன். இறைவன் ஒவ்வொரு நாளும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார் என்பதை பார்த்தோம். பிறகு இருவர் முணுமுணுத்து பேசும்போதும் மூன்றாவதாக கடவுள் அங்கே இருக்கின்றார். இது அதர்வ வேதம் எழுநூற்றி பத்தொம்போதாவது மந்திரம். இருவர் முணுமுணுத்து பேசும்போதும் மூன்றாவதாக கடவுள் அங்கே பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்ற பயம் இருந்தால், இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயம் இருந்தால் நம்மால் எந்த செயல் செய்யும் போதும் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம், பேசும்போதும் ஜாக்கிரதையாக இருப்போம் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது இந்த வேத மந்திரம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.